கவலைப்படாதீங்க வாங்க வாங்க நீங்க தான் எதிர்காலம் எம் எல் ஏ வாங்க இவரு நம்ம தொகுதில நிக்கிறாரு இதே தொகுதிலயா இவரு மன்னிக்கிறாரு ஆமா இவரே கழுத இவரே கழுத சின்னத்துல நிக்கிறாரு சரி அதுக்குன்னு நாலு கால்தான் அட்ஜெஸ்ட் பண்ணி போட்டலாம் நம்ம கண்டிஷன் எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டேன் எல்லாம் சொல்லிட்டாருங்க நானும் ரெடியா வந்திருக்கேன் இந்தாங்க முடிங்க பணத்தை

அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் செய்து விட்டது லாரிகள் சங்க தலைவர் அறிக்கை என்னடா இது ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி துரோகம் பண்ணிட்டு எங்க உசிர வாங்குறீங்களே ஆ குடும்பா நல்ல காஃபியா என்னங்க என்னங்க என்னடி இது எப்ப பார்த்தாலும் ஏங்க ஏங்கன்னு கிட்ட இருக்கிற என்ன விஷயம் சொல்ல நான் உங்களுக்கு ஒரு துரோகம் செஞ்சுட்டேங்க பத்திரிகையை துறந்தா துரோகம்

ஏண்டா சங்கு புள்ள என்ன தோரணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க உங்களை வரவேற்கத்தான் நான் தான் தேர்தல தோத்து போயிட்டேன் எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பான் தோல்வினா சாதாரண தோல்வியா டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சு வழக்கமா கேட்டேன் என்னன்னு கேள்வியா வணக்கம் வணக்கம் என்ன அட என்ன மொட்டையா கேக்குற பாமா கேள்வியா எதுக்கு பார்த்தால கட்டுறீங்க உங்க புண்ணியத்துல பாத்ரூம் காக்ஸ் கட்டி தரப்பு விழா வரல வந்துக்கிறோம் எல்லாரும் அவெல்லாம் காத்துனுக்கிறோம் எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்க சிங்க பிடிச்ச பசங்க

உங்க வீட்டுக்கு அறிக்குடியா பேசுறது பொண்ணு வீட்டுல இருந்தா ஒன்பது நாற்பதுக்கு நாங்க சொல்ற பொண்ணு பார்க்க போறேன் பிள்ளைங்களை கூட்டு போக வேண்டாமா கேண்டி நிச்சயதார்த்தமா பண்ண போறோம் பொண்ண பாக்கத்தான போறோம் நமக்கு பிடிச்சிருந்தா கட்டுறா தாலியா கட்டிட்டு போறோம் பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம் வீட்டுக்கு மருமக வர போறோம் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு வருவியா மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு வர்றியா படிவே ஏன் நீ பேசாம வர்றேன்னு எனக்கு இப்பதான் புரியுது அடிக்கடி எனக்கு துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் அத பத்தி நான் என்ன ஏதுன்னு தானே உனக்கு கோபம் இப்ப கேக்குற அப்படி எனக்கு என்ன துரோகம் பண்ணிட்ட சொல்லு என்னங்க துணிமணி வாங்கியிருப்பாங்க இல்லைன்னா நகரட்டு வாங்கிருப்பாங்க இது போய் நீங்க பெருசா கேட்டுக்கிட்டு நீ சும்மா சொல்லு ஒண்ணு இல்லைங்க நீ சொல்லித்தான் ஆகணும் இப்ப எதுக்குங்க அதெல்லாம் நீ சொல்லாம உன்னை விட போறதில்ல சொல்லு சொல்லு நம்ம ரெண்டு பிள்ளைங்கள ஒண்ணு உங்களுக்கு பிறந்தது இல்லைங்க உங்க ரெண்டு பேர்ல யார் அந்த புருஷன் நான் டேய் நான் இல்ல நீங்கன்னு சொல்ல வந்த என்னம்மா டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு மளிகை சாமான் 350 ரூபாய் ஸ்கூல் ஃபீஸ் ஓகே கரண்ட் பில் தான் ஷாக் அடிக்குது டாக்டர் நிலைமை எப்படி இருக்கு இந்த மாசம் பரவால்ல போன மாசம் ரொம்ப மோசம் ஆட உங்க நிலைமை பத்தி கேக்குறீங்க அம்மாவோட நிலைமை எப்படி இருக்கு ஓ அதுவா அது உயிருக்கு ஒண்ணு ஆபத்து இல்ல மண்டேல கொஞ்சம் பலமா அடிபட்டு இருக்கிறதுனால கோமால இருக்காங்க ஏன் டாக்டர்

டாக்டர் பேச்ச கேட்டா அம்மாவுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க நீ என்னப்பா கூட மாட ஒத்தாசிக்கு சொன்னாக்க பக்கத்துல ஒரு டெத் கேஸ் இருக்கு அதை டிஸ்போஸ் பண்ணி வந்துறேன் இவர் என்ன டாக்டரா இல்ல வெட்டியானா போற போக பார்த்தா பாடி மயான வரைக்கும் எடுத்து போய் அடக்கம் பண்ணிட்டு தான் வருவார் போல இருக்கு படிவர் உனக்கு கோமா வந்துருச்சுன்னு டாக்டரே சொல்லிட்டார் இனிமே நான் என்னம்மா செய்ய போறேன் எதையுமே சொல்லாம நீங்க கோமாவை படுத்திருந்தாலும் குழப்பம் இல்ல ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளை தான் அவரு புள்ளன்னு சொல்லிட்டு படுத்துட்டீங்க இப்ப ரெண்டில ஒண்ணு யாருன்னு அவர் கண்டுபிடிப்பாரு இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சேன்னு தான் எனக்கு பெரும் கவலையா இருக்கு இந்த விஷயத்த வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு என்னங்க முதலாளி இந்த விஷயத்தை வெளியில சொன்னா சொல்றவனுக்கு தான் கேவலம் இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வெளியில யாருக்கும் தெரியாம இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் தாராளமா எனக்கு அப்பப்ப சில்லறை அடிக்கணும் நீ கேட்கறத கொடுக்கறண்டா என்னாச்சுப்பா அம்மா கோமால இருக்கிறத டாக்டர் சொன்னாரு அம்மா கேப் அப்படியாச்சு நம்ம கார் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்ல கோமா வரல ஆக்சிடென்ட்க்கு முன்னால ஒரு இன்சிடென்ட் நடந்துது அதுல தான் கோமா வந்து டேய் கோவிந்தா டேய் கோமாவல குழப்பி தலையில அடிபட்டு நான் என்னங்க பண்ண முடியும் டாக்டர் என்ன சொன்னாரு அம்மாக்கு சொய்னன வருமா வராதா எனக்கு ரெண்டில ஒன்னு தெரிஞ்சாகணும் கோப்பாவுக்கு அதே குழப்பம் தான் ரெண்டில ஒன்னு தெரிஞ்சாகணும்

செந்தமிழ் நாடுன்னு சொல்ல சொல்லோ தேன் வந்து காது உள்ளோன்னு ஓ தண்ணி போட்டா எல்லாம் எல்லாரும் பாரதி யார் அதான் யார் என்ன உனக்கு பாரதி தெரியாது தில்லகன்ல ஊடியா பாரதி யாருக்கு நம்ம திருலகன்ல ஊடா ஓடுன்னு தெரியாது பாரதி ஓடுன்னு தெரியாது

நர்சு வர வேண்டியது இந்த மணி அடிச்சா போதும் ஏயா நர்சு வந்து இந்த ஏணி மேல ஏறி மணி அடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் அம்மா கோமா வந்துட்டா குண்டக மட்டக்க கேட்டினா மணியாலே அடிச்சுடுவேன் அடே நர்ஸ் ரூம்ல இதே மாதிரி ஒரு கயிறு தொங்கிட்டு இருக்கேன் அங்க கயிறு புடிச்சு இழுத்தாங்கனா இங்க மணி அடிக்கும் டேய் எதுக்கு நீ செத்தனாய் நாய் பல்ல கட்டற மாதிரி சிரிக்கிற இல்ல உன்னை வெறும் மடையன்னு நினைச்சேன் இப்பதான் தெரியுது மாங்கா மடையன்னு

அவர் சொந்த பிள்ளை நான் சொல்றேன் போட வழியில டேய் அது அது அங்கங்கதான்டா இருக்கணும் அது தெரியாம உனக்கு இவ்வளவு இடம் கொடுத்தாரே இவன சொல்லணும் போடா வழியா போற அட போயாப்பா என்ன போ போன்னு சொல்றீங்கள வெளியில போறான் பொழைக்க முடியாதா கையில வித்தை இருக்குப்பா வித்தையெல்லாம் வேகாது உன்னை நம்பி யாரு கார் கொடுப்பா கட்ட வண்டி இழுத்து பொழைச்சிக்க அது எவ்வளவோ மேல்றா நீ வெளியில போற உன்ன சொரினாய் கூட திருப்பி பாக்காத அப்பா அப்பப்பா அபூர்வ சகோதரர்கள நான் போறதுக்கு முன்னால உங்க அப்பா கிட்ட சில கணக்கு எல்லாம் பேசணும் அத நான் பேசிட்டு வந்துடுறேன் முதலாளி தேஞ்சு கூட போன வச்சுக்கிறோம் இந்த வீட்டுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிருக்கேன் உங்களுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளும் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னது போறேன் நான் போன வாய் சும்மா இருக்காது கார் கவர்ந்தது மட்டும் சொல்ல முடியுமா அதுக்குண்டான காரணத்தையும் சொல்ல முடியும் இந்த ஒரு மேட்டரையும் சொல்ல முடியும்

இப்ப நாம அனுப்புனது தப்பு லேஷா உள்ள போங்க டேய் அடுபடே வடங்க இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற மரியாதையை கவனிச்சியாடா இனிமே நீ கோவிந்தான்னு கூப்பிடப்படாது கூப்பிடணும்னு ஆசை வந்தா சொம்புக்கு நாமத்தை போட்டுட்டு தெருவில் உருகிட்டேயே கூப்பிடுறா அன்னேன்னு தான் கூப்பிடணும் ஆஹ் அப்படின்னு ஆஹ் கட் பண்றா கோவிந்தாவ மொட்டையா என்ன மொட்டையா கூப்பிடறா ஆஹ் ஓய்யே ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டா அண்ணிக்கணும் ஆப்பிள் ஜூஸ் அண்ணனுக்கு ஆப்பிள் சொன்னேன்